சொல்லாமல் ரெண்டு நெஞ்சும் பேசுதே.
நில்லாமல் கண்கள் தூண்டில் வீசுதே.
வெண்பா, ஏ வெண்பா, எந்திரடி. எந்திரிச்சுதாம்மா இருக்கேன். என்னம்மா காலையிலே? என்னது காலையிலையா? மணி எத்தனை பாருடி. மணி எத்தனை பாப்போம். மணி பத்தரையா? ஐயோ, இப்போ அம்மா காய்ச்சி பூச்சின்னு கத்துவாங்களே. சரி சமாளிப்போம். இருக்கவே இருக்கா நம்ம தங்கச்சி, அவளை கோத்து விட்டுற வேண்டியதான். வெண்பா கதவை தர. அம்மா நான் வெள்ளனை எந்திரிச்சு படிச்சுட்டு இருக்கேம்மா. நீதானே படிப்ப படிப்ப, எனக்கு நல்லா தெரியும். கதவை திறடி, உள்ள வந்தேன்னா பார்த்துக்கோ. ஐயோ அம்மா விட மாட்டாங்க போல. அம்மா நீங்க என்ன மட்டும் வந்து கத்துறீங்கல்ல, அங்க அவளை போய் பாத்தீங்களா? அவளுக்கு இனிமேதான் இருக்கு. இப்போ உன்னை பார்த்து அவளும் வர வர போயேண்டா அவளுக்கும். நீ முதல்ல கதவை திறடி. அம்மா சரி இருங்க திறக்கிறேன். திறப்பேன், திட்டக்கூடாது. திட்டல திட்டல உன்னை திட்டாலும் உங்க அப்பா என்னை விட்டுட்டு தான் மறுச்சோழி பார்ப்பாங்க. தொரடி. அப்பாடா, அப்பா வீட்டில் தான் இருக்காங்க போல. அப்பா நம்மளை காப்பாத்துருவாங்க. வரேம்மா. ஏண்டி கதவு திறக்க இவ்வளோ நேரம்? நான் கத்து கத்துன்னு கத்துருக்கேன், இப்போ தான் கதவு திறக்கிறேன். அம்மா அப்பா இல்லை, எதுக்கு என்னை போட்டு கொடுக்க? சும்மா. ம் மணி எத்தனை ஆகுது? சாப்பிடணுமா இல்லையா? வா. ஏம்மா என்னை மட்டும் வந்து எழுப்புறியே, உன் பொண்ணு மலர எழுப்புனியா? அவளுக்கு இனிமே தானே இருக்கு, நீ முதல்ல வா வரசா. வரேன் வரேன் போம்மா. ஆமாம் ஆமாம், மாமியார் வீட்டுக்கு போகிறது வரைக்கும் தானே. பண்ணு பண்ணு. ஏம்மா காலையில மாமியார் இடன்னு போம்மா. இப்படி மாமியார் வீட்டுக்கு போய்த்தானே ஆகணும். ம் போகும்போது பார்த்துக்கலாம், இப்போ போம்மா. ம் போய் மலர பாருங்க போங்க. சரிம்மா, என்ன சாப்பாடுமா செஞ்சு வச்சிருக்க? உப்புமா தாண்டி கிண்டி வச்சிருக்கேன், போய் சாப்பிடு. என்னது உப்புமாவா? ரொம்ப தப்புமா. என்னது வெளுத்துருவேன் பொடி. அம்மா எனக்கு தோசை தான் வேணும், உப்புமா வேண்டாம். ம் நீ தோசை கேட்பா பூரி கேட்பா? நான் இருந்து செஞ்சுட்டு இருக்கணுமா? போ, உப்புமா தான் இறக்கி போய் சாப்பிடு போ. அம்மா இல்லைம்மா உப்புமா தான், போய் சாப்பிடுமா. போம்மா, எனக்கு சாப்பாடே வேண்டாம். சரி இரு, வந்து தோசை ஊற்று தரேன் போ. அம்மானா அம்மா தான். ம் இன்னும் மலர் ஒத்தி இருக்கா, அவன் என்ன பண்ண போறானோ. சரி இரு, நீ கீழே போ, நான் அம்மா வாரேன் அவளையும் கூட்டுட்டு. ம் சரிம்மா. அப்பாடா, அம்மா வரக்குள்ள நம்ம எழும்பி கிளம்பிட்டோம். இல்லைன்னா என்ன ஆகுறது? ஏய் மலர். என்னம்மா கிளம்பிட்டியா? சரி சாப்பிடவா. அம்மா என்ன நீ என்ன திட்டு திட்டுன? அவளை மட்டும் சும்மா விடுற? உன்னை நான் சும்மாவா திட்டினேன்? வந்து எவ்வளோ நேரமாக கதை தட்டிட்டு இருந்தேன். நான் கதை தட்ட தட்ட நீ கிளம்பிட்டு இருந்த. அவளை பாரு கிளம்பி ரெடியா இருக்கா. அப்பா நம்ம தப்பிச்சோம், அக்கா மாட்டிக்கிட்டா. அம்மா அவ சிரிக்கிறா, நீ ரொம்ப ஓரம் வச்சுன்னு பண்ற பாத்துக்கோ. என்ன அக்கா இப்படி சொல்றீங்க? ஏய் நீ நடிக்காத பொடி, உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். நீ இவ்வளோ நேரம் குப்பை அடிச்சு தூங்க தானே செஞ்சிருப்ப. அம்மா அங்கே சவுண்டு போடுன்னு தெரிஞ்சோன்னு தானே நீ கிளம்புன. பாரும்மா அவ சிரிக்கிறா. சப்பா என்னால் முடியாது, உங்கள்கிட்ட சமாளிக்க உங்க அப்பாவால் மட்டும்தான் முடியும். என்னமும் பண்ணிட்டு போங்கடி, எனக்கு வேலை இருக்கு. வந்து சாப்பிட்டா சாப்பிடுங்க, சாப்பிடாம போங்க. அம்மா.
பொடி. அம்மா இன்னைக்கு என்ன சமையல்? ஆ உப்புமாவா? எனக்கு மட்டும் அம்மா தோசை சுட்டு தர போகிறாங்க. நீ உப்புமா போய் தின்னு. என்னது, நான் உப்புமா தின்னணும், அவள் தோசை திம்பாளா? எனக்கு பூரி தான் வேணும். எவளுக்கும் தோசை ஊற்றல. உப்புமா தின்னா தின்னுங்க, இல்லைன்னா போங்கடி, எனக்கு வேலை இருக்கு. அம்மா எனக்கு தோசை தான் வேணும், எனக்கு சுட்டு தருவேன்னு தானே சொன்னேன், இப்போ என்னம்மா? எனக்கு பூரி தான் வேணும். உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்களே போய் செஞ்சு சாப்பிடுங்க, என்ன ஆளை விட்டுருங்க. இல்லைம்மா நான் உப்புமாவே திங்கிறேன். ம் அந்த பையன் இருக்கணும். எப்படி? எனக்கு தோசை தான் வேணும், இல்லைன்னு எனக்கு வேண்டாம். நீங்கள் அவளுக்கு தோசை வித்துனீங்கன்னா அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன், எனக்கு பூரி தான் வேணும். இப்போ உப்புமா தானே திங்க போறேன்னு சொன்னேன், இப்போ ஏன்டி அவளுக்கு ரெண்டு தோசை தானே, பொடி போய் சாப்பிடு போ. அப்போ எனக்கு தோசை தான் வேணும். அப்பா காலையில உங்கள் ரெண்டு பேர்கிட்ட என் பாடு திண்டாட்டமாக தான் இருக்கு. சரி வாங்க தோசையை ஊற்று தாரேன். வ, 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 வ. பொடி, நான் உக்காடி, நான் உன் தங்கச்சிடி. பொறாம பிடிச்சது யாருக்கு? எனக்கா? உனக்கு தாண்டி பொறாம. அம்மா இங்க பாருமா, இவள வந்தேன்னா வைங்களேன் தோசை கரண்டி தான் கையில இருக்கி, விளசிடுவேன். வாங்கடி. என்னடி இந்த அம்மா இப்படி சொல்லிவிட்டா? சரி வா, தோசை கரண்டியால் அடி வாங்க முன்ன போயிடுவோம். ஆமாடி வா.
காலேஜுக்கு கிளம்பியாச்சாம்மா?
ஆமா தாத்தா கிளம்பியாச்சு. சரி தாத்தா அம்மா எங்க?
உன் அண்ணனுக்கு காஃபி கொடுக்க போயிருக்காம்மா.
அப்படியா, சரி நான் அப்போ அண்ணா ரூமில் போய் பார்க்குறேன்.
சரிம்மா சரி.
ராஜா காஃபி
ம் அங்கே வைங்க.
அங்கே டீஃபல இருக்குப்பா, குடிச்சிரு.
ம் அனு கிளம்பியாச்சா காலேஜுக்கு?
கிளம்பிட்டு இருக்காப்பா. அண்ணா.
என்ன அனு உள்ளவா?
ஏய் உனக்கு நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போடக்கூடாதுன்னு. அண்ணா பாருண்ணா இந்த அம்மாவை.
அம்மா அவளை ஒன்றும் சொல்லாதீங்க, அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அவள் அதை செய்வா.
என்னடா ராஜா நீயும் காலேஜுக்கு இப்படிடா ட்ரெஸ்ஸு போட்டு போவாங்க?
என்னம்மா காலேஜுக்கு போட்டுன்னு போனா என்ன, அவளுக்கு பிடிச்சது தான் அவள் செய்வா.
ஆமாம் நீயும் அப்பா இன்னொருத்தன் உண்டை எல்லாரும் கொடுக்குற செல்லத்தினால தான் இவ இந்த மாதிரி ஆடிட்டு இருக்கா. அண்ணா பாருண்ணா இந்த அம்மாவை காலையிலேருந்து திட்டிகிட்டே இருக்காங்க.
அம்மா என் தங்கச்சி நீங்கள் ஒன்றும் சொல்லாதீங்க.
என்னமும் பண்ணுங்க. அண்ணா என்னை நீ ட்ரா பண்ணுறியா?
ஏன் என்னாச்சு? மகேஷ் என்ன பண்ணுறான்?
இன்னும் அண்ணா எந்திக்கவே இல்லை.
என்னது இன்னும் எந்திக்கலையா? அண்ணா அண்ணா நான் கிளம்பிட்டேன்.
அட பாவி அண்ணா, அண்ணா நான் பார்க்கும்போது நல்லா குப்புற இழுத்து மூடி தூங்கிட்டு இருந்தாண்ணா. எலும்பு காலேஜுக்கு டைம் ஆச்சுன்னு சொன்னதுக்கு போடி முடியாது அப்படின்னு சொல்லிட்டாண்ணா.
அத்தாடி பத்த வச்சுட்டாலே உள்ள போகக்கூடாது. ஏ அனு டைம் ஆயிட்டு வாடி. மகேஷ் உள்ளவா. இல்லைண்ணா வேண்டாம், என்னை இப்போதைக்கு நீ புகழாண்ணா, நான் அணுவை காலேஜுக்கு கூப்பிட்டுட்டு அப்புறமா வந்து உங்ககிட்ட வாங்கிக்கிறேனே.
சரி கிளம்பிடி, அதான் அவன் கிளம்பிட்டான்ல, போ கொண்டு விடுவான். தெரியும் தெரியும், கிளம்ப தான் போகிறேன். அண்ணா பாய்ண்ணா.
ம் பாய்மா, பார்த்து பத்திரமா போ. டேய் மகேஷ் பார்த்து ஒழுங்கா கூட்டிட்டு போ. யாரு இவளையா? இவட்டையும் தான் என்ன பாதுகாக்கணும்.
டேய் இருடா வந்து வச்சுக்கிறேன் உன்னை.
போடி. ஏய் கிளம்பு. நான் கிளம்பியாச்சு, இந்த அனுதான் வரணும், வரவே மாட்டேங்கிற. ஏ அனு வாடி.
ஓகே அண்ணா பாய். அம்மா பாய்.
அம்மா அப்பா எங்க?
அப்பா காலையில் ஏதோ மீட்டிங் இருக்குன்னு கிளம்பிட்டாங்கடா அப்பாவே.
ஓகேம்மா, நான் ஆஃபீஸுக்கு போய் பார்த்துக்கிறேன். பாய்மா.
பாய்டா.
ஏய் வெண்பா இல்லடி. ஏ வாங்கடி. ஏ ரோடுடி, கொஞ்சம் ஓரமா போடி. யாராவது வந்து நம்ம இடிச்சு தள்ளிட்டு போக போறாங்க பாத்துக்கோ. ஆமா ஆமா, இடிச்சிட்டு நல்லா போயிடுவோம். ஏய் இவ போகிற பக்கம் பார்த்தா யார்கிட்டயே வம்பு இழுக்க போறான்னு நினைக்கேன்டி. என்ன ஏன்டி இழுத்துட்டு வந்தீங்க? பாத்துக்கலாம் வாடி. அதான் வெண்பா இருக்காளே. ம் நீங்க கூப்பிட்டு நான் வந்தேன் பாருங்க. என்ன அடிச்சுக்கணும் என்ன அடிச்சுக்கணும். ஏய் மலர் சீக்கிரம் வாடி. வந்துட்டு தாண்டி இருக்கேன். வா வா சீக்கிரம் போலாம். எதுக்குடி போறது குளத்துல மீன் பிடிக்க, அதுக்கேண்டி சீக்கிரம் போகணும்? பொறுமையாவே போலாண்டி, மீன் எங்கேயும் போகாது, அங்கதான் இருக்கும். ஆமாடி பைய போடி, முடியலடி. ம் முடியலன்னா இங்கே இருங்கடி, நான் போறேன். ரெடி வந்து தொலைகிறோம் உன் கூட சேர்ந்ததுக்கு. வேணா அண்ணா மாடு நிக்கி போய் சேரேன் உங்க கூட. உங்ககிட்ட இருக்கிறதுக்கு அந்த மாடு கூட போய் அதை சேரலாம். ஆமா ஆமா போ போ. அதோட சாணி அள்ளணும், அதுக்கு புல்லு கொடுக்கணும், அதுக்கு வைக்கோல் கொடுக்கணும். போ போ போமா. ஷப்பா அதுவும் படுத்துமா பாடா, அதுக்கு உன் கூட இருக்கேன். இப்படிதான் டக்குன்னு நல்ல முடிவெல்லாம் எடுக்கணும். சரி வாங்கடி. ரெண்டு பேரும் எங்கே போனாங்கன்னு தெரியல, வீடு ஃபுல்லாக தெரியாச்சு. ரெண்டு பேரும் ஆளை காணல. வரட்டும் இன்னைக்கு. சொல்லாம கொள்ளாம போறீங்க, உங்க அப்பாக்கு நான்ல பதில் சொல்லணும். என்னக்கா இங்கே உட்காந்துருக்கீங்க? என்னத்த சொல்ல வசந்தி, சொல்லாம கொள்ளாம ரெண்டு பேரும் எங்கே போனாங்கன்னே தெரியல. ஏதோ குளத்துல மீன் பிடிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. என் பொண்ணையும் சேத்துல இழுத்துட்டு போறாங்க. அது குளத்துல மீன் பிடிக்க போறாங்களா? வரட்டும் வரட்டும். அவங்க அப்பா ஏன் கிட்ட கடந்து கத்துவாங்க. ஏன் விட்ட, எதுக்கு வித்த, உனக்கு பிள்ளைங்களை பார்க்க கூட என்ன வேலை நின்று கடந்து கத்துவாங்க. வரட்டும் இன்னைக்கு. சரிங்கக்கா, எங்க போவாங்க? நம்ம ஒரு குளத்துல தானே மீன் பிடிப்பாங்க, வருவாங்கக்கா. வா வசந்தி, இதில் வந்து உட்காரு. அப்புறம் அக்கா, பிள்ளைங்களும் காலேஜ் முடிச்சுட்டாங்க, என்ன பண்ணலான்னு முடிவில் இருக்கீங்க? இன்பா தான் வேலைக்கு போக அடி வச்சிட்டு இருக்கா. படித்த படிப்புக்கு நான் வேலை பார்க்க போகிறேன் அப்படின்னு. அவள் தான் வேலைக்கு போக அவங்க அப்பாட்ட அடி வச்சிட்டு இருக்கா. அவங்க அப்பா என்ன வேண்டாம் வீட்டிலே இருமா அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்க மாட்டேங்க. மலர் வீட்டில் தான் இருப்பேன்னு சொல்கிறா. வேலைக்கு போகலாம் விருப்பம் இல்லையா? அதான் என்ன பண்ண ஒன்றும் தெரில. சரிக்கா வேலைக்கு போட்டுமே, இன்பா வேற நல்லா படிச்சிருக்கா, போட்டுமே, கை நிறைய சம்பாதிக்க தானே செய்வா. நானும் சொல்லிட்டேன். ஆனால் அவங்க அப்பா என்னன்னா, அவள் சம்பாதிக்க திங்கிற அளவுக்கு இங்கே கஷ்டம் இல்லை, இருந்து திங்கிற அளவுக்கு சொத்து இருக்க தான் செய்யுது, எதுக்கு என் பொண்ணு வெளியே போய் கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவ என்னன்னா ஒத்த கால நிற்கா, நான் வேலைக்கு போய் தான் தீர்வேன்னு. வீட்டில் இருந்தால் என்னக்கா பண்ணுவாங்க? அதுகளுக்கும் போர் அடிக்கும்ல. நாலு இடத்துக்கு போயிட்டு வந்தால் தானே எல்லாமே தெரியும். படிச்சிருக்கா, அப்போ எதுக்குக்கா படிச்சு வச்சிங்க? இல்லைம்மா, அதுக்காண்டி படிக்க வைக்காமையா இருக்க முடியும்? எனக்கு ஒன்றும் இல்லை, அவங்க அப்பா தான். வேலைக்கு அனுப்ப விருப்பம் இல்லைன்னா ஏதாவது நல்ல பையனை பார்த்து கட்டி கொடுக்கலாம்லக்கா. வசந்தி வாயை மூடுடு, இன்பா காதில் மட்டும் விழுந்துச்சோ ஒன்றை உண்டிலே நாக்கிடுவா. இன்னைக்கு எங்கள் அம்மா சோழி தீண்டாங்க வெண்பா கிட்டேருந்து. ஆமாம் ஆமாம், வசந்தி சித்தி மாட்டிட்டாங்க. அம்மா இங்கே என்ன பேச்சு நடக்கு? யாருக்கு கல்யாணம்? நான் அப்பவே சொன்னேன் வாய் வச்சுட்டு சும்மா இருன்னு. இந்த வந்துட்டா, அவட்ட நீயே பதில் சொல்லிக்கோ, என்னால் முடியாது. ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் பேசலையம்மா. இல்லை ஏதோ வெண்பாக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதானே அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்தது. அது வேலைக்கு ஒன்றை விட விருப்பம் இல்லை, அதாம்மா சொன்னேன் கல்யாணம் பண்ணி வைக்கலாமே அப்படின்னு. ஏன் வேணா நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே? ஏய் என்னடி பேசுற? எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்றாங்க, அப்போ அவங்க என்ன பேசுறாங்க? அவங்க இப்படி பேசுனா நான் இப்படி தான் பேசுவேன். அக்காண்டி இப்படி பேசுற? அவ உன்னோட சித்தி, மறந்துடாத. விடுங்கக்கா, நம்ம பிள்ளை தானே. அம்மாடி வெண்பா, இனிமே சித்தி வாயிலேருந்து அப்படி வராது, சரியாம்மா? மன்னிச்சிரு. நான் வேலைக்கு தான் போவேன், நான் படிச்சிருக்கேன், வேலைக்கு தான் போவேன். எனக்கு கல்யாணம் கல்யாணம் யாராவது பேச்சு எடுத்தீங்க அப்புறம் நான் என்ன பண்ணுன்னு தெரியாது. இந்த வீட்டிலே நான் இருக்க மாட்டேன். என்னடி இப்படி கோவப்படுறா? ஏய் அவளுக்கு பிடிக்காதடி. வீட்டில் கல்யாணத்தை பற்றி பேசினாலே அவளுக்கு இப்படி தான் கோவம் வரும். பிடிக்காத பேசணும், சித்தி வேற வாய் வச்சு சும்மா இல்லாமல். சரிடி விடு. பாருங்க, நான் வேலைக்கு தான் போவேன். எனக்கு கல்யாணம்லாம் வேண்டாம். எனக்கு எப்போ தோணுமோ அப்போ பண்ணிப்பேன். சும்மா கல்யாணம் மாப்பிள்ளை பார்க்குறேன் ஏதாவது பேசுனீங்க அப்புறம் இருக்கு. சரிம்மா விடு விடு.
உங்க அப்பா உன்னை வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்றாங்க, என்ன பண்ண போற? அப்பா கிட்ட நான் பேசிக்கிறேன், எனக்கு வேலைக்கு தான் நான் போவேன். என்னம்மா வீட்டிலே இருக்க சொல்றீங்க? எவ்வளோ நாளைக்கு தான் வீட்டில் இருக்க முடியும்? இப்படி குளத்துக்கு அங்கேயும் இங்கேயும் அலைய சொல்றீங்களா? எனக்கு வேலைக்கு போக ஆசையா இருக்கு, அதுக்காம நான் படிச்சேன். அது நீங்க படிக்க வைக்காம இருக்க வேண்டியதானே. அப்போ இங்கே பாரு, அப்பா சொன்னதுதான், மலரும் வேலைக்கு வந்தானா ரெண்டு பேரும் சேர்ந்து போங்கன்னு சொல்லிட்டாங்க. அவளுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்றா, என்ன பண்ண போற? அம்மா அதுக்காண்டி அவளுக்கு விருப்பம் இல்லை, நான் வீட்டில் இருக்காமா, அதுக்காண்டி நானும் வீட்லயேமா இருக்கணும். அம்மாடி மலரு, நீ அப்பா அக்கா கூட போயிட்டு வரலாமாம்மா? வீட்டில் சும்மா தானே இருப்ப. என்ன எல்லாரும் சேர்ந்து வேலைக்கு போக வச்சிருவாங்க போல. என்ன சித்தி, எனக்கு வேலைக்கு போக விருப்பம் இல்லை, நான் வீட்டில் தான் இருப்பேன். ஆமாம், அவள் காலேஜுக்கு போக சொன்னதுக்கே ஒப்பாரிச்சு தான் போனான், இதில் வேலைக்கு வேற வந்துட்டாலும். எனக்கு தெரியாது மலர், உனக்கும் சேர்த்து நான் வேலையை ரெடி பண்ணிட்டேன். என் கூட நீ வந்துதான் ஆகணும், பிடிக்குதோ பிடிக்கல என் கூட வந்துதான் ஆகணும். என்னால உன்ன மாதிரி வீட்டில் வெட்டியா இருக்க முடியாது, மரியாதை என் கூட வேலைக்கு வந்துரு. எப்படி சொல்கிறேன்? யாரை டியூட்டி போட்டேன்? நான் வரமாட்டேன், நீ வேணா போயிட்டு வா. எனக்கு இந்த ஆஃபீஸில் வந்து டென்ஷன் ஏற்றுறது எனக்குலாம் பிடிக்காது, நான் வரல. எனக்கு தெரியாது, நீ வந்து தான் ஆகணும். என்னமோ பண்ணுங்க, எனக்கு தெரியாது. ரெண்டு பேரும் எப்படி அடிப்படி போட்டு போங்க. உங்கள் அப்பா வர டைம் ஆயிட்டு, அப்புறம் என்கிட்ட கத்தணும், அப்போ தான் இருக்கு. என்னக்கா இவ்வளோ தூரம் படிச்சு வச்சுட்டு பிள்ளைங்க ஆசை கூட நிறைவேற்றலன்னு எப்படி? அதான் சொல்கிறாள்ல, போயிட்டு வரட்டும், நான் வேணா அத்தாங்கிட்ட பேசுகிறேன். நானும் சொல்லி பார்த்துட்டேன், கேட்க மாட்டேங்கிறாங்க உங்கள் அத்தான். அவங்களுக்கு அவங்க பிள்ளைங்க வெளியே போய் கஷ்டப்படக்கூடாதான். என்ன பண்ண ஒன்றும் தெரில. சரிங்கக்கா, வெண்பா இவ்வளோ தூரம் ஆசைப்படுறாள்ல, போயிட்டு வரட்டும், நான் அத்தாங்கிட்ட பேசுகிறேன். என்னம்மா வசந்தி, நீயாச்சும் அத்தானாச்சு வெண்பாவாச்சு, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, நான் எல்லாம் தலையிட மாட்டேன். நீங்கள் ஒன்று தலையிடாண்டா, நானே என் அப்பா கிட்ட பேசிக்கிறேன். மரியாதையை என் கூட ஆஃபீஸுக்கு வாரேன் சொல்லியாச்சு. சும்மா வீட்டில் தான் இருப்பேன்னு ஏதாவது சொன்னேன் அப்புறம் நடக்குது வேற. படா, நம்ம தப்பிச்சிட்டோம். ஆமாம் ஆமாம், நீ தப்பிக்கல, இன்னும் ஒரு வருஷம் இருக்குல்ல காலேஜை முடி, அப்புறம் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன். ஏன்டி இவளுக்கு தங்கச்சியாக பிறந்துட்டு நம்ம ரெண்டு படுற பாடு, ச்சே, இவளுக்கு விருப்பம்னு அவ போக வேண்டியதானே, இதுக்கு நம்ம ரெண்டு சேர்த்து இழுத்து போடுறான். நான் நினச்சேன் காலேஜ்னு ஒரு வருஷம் தானே முடிச்சுட்டு நல்லா வீட்டில் இருந்து சாப்பிட்டு நல்லா படுத்து தூங்கலான்னு, இவன் விடமாட்டா போல, கனவுல மண்ணள்ளி போட்டுட்டாளே. ஆமாம், இவளுக்கு தங்கச்சியாக பிறந்துட்டு நம்மளை நல்லா நிம்மதியாக இருக்க விட்டுருவா பாரு. அவள் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் நிற்கா பாரு, இவ்வளோ அழகாக சாதிச்சிட்டா. இப்போ நான் வேற வேலைக்கு போகணும்டி, உனக்காது இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. எனக்கு பிடிக்கவே இல்லடி, இவ வேற போகலைனாலும் அவன் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவா. ஆமாம் ஆமாம், அவள் மட்டும் வீட்டில் இருந்து என்ன செய்ய போறா? அவளையும் சேர்த்தியே கூட்டின்னு போங்க, இன்னும் ஒரு வருஷம் இருக்குல்ல, முடிச்சோன்னு அவளையும் சேர்த்தியே கூட்டின்னு போமா வெண்பா. இந்தா ஏமா பத்தியா, எனக்கு இது அம்மாவா எப்படி எனக்கு ஒத்து விடுதானே. இல்லம்மா வேண்டாம், அவ வீட்டில் இருக்கட்டும்னு சொல்கிறாங்களா, அவளையும் சேர்த்து கூட்டின்னு போகணுமே சேர்த்து. ஏமா கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சி இல்லை? இப்போ ஏண்டி நீ சித்தி கிட்ட மனசாட்சி இல்லைன்னு கேட்குறேன்? ஏண்டி வேலைக்கு வரமாட்டியா? சச்சா, நான் ஒன்றுமே கேட்கலையாக்கா, நீ கூப்பிட்டா நான் வரமாட்டேன்னு சொல்லுவேனா? வந்துருவேன், இன்னும் ஒரு வருஷம் இருக்குக்கா, முடிச்சுட்டு கண்டிப்பாக வந்துருவேன். இல்லை வராமல் இருந்தா நீ விட்டுருவியா? அது அந்த பையன் இருக்கணும். ஆமா மலர், நீ என்ன ம் வராம எத்த விடையா போற? வந்து தொலைகிறேன். உனக்கெல்லாம் தங்கச்சியா பிறந்துட்டேன்ல, அனுபவிச்சு தானே ஆகணும். வாரேன். வெவ்வ வெவ்வ ரொம்ப தான் சலிச்சுக்கிறேன். பேசுறதெல்லாம் போதும், எங்கடி போனீங்க இவ்வளோ நேரம்? ஆகா, இதை மறந்துருப்பாங்க நினச்சோம், ஆரம்பிச்சிட்டாங்களே, சமாளிப்போம். ஏன் வீட்டுக்குள்ளே அடைஞ்சிருக்கணுமோ? வெளியே போகக்கூடாதா? நீ ஒன்றும் ஆம்பளை பையன் இல்லை, பொம்பளை பொண்ணு. ஏன் ஆம்பளை பையன் மட்டும்தான் வெளியே போகணுமோ? பொம்பளை பிள்ளைங்க போகக்கூடாதோ? இது என்னம்மா நியாயம்? உங்கள் நியாயத்தை கொண்டு குப்பையில போடுங்க. ம் போனல, சொல்லிட்டு போனியா எங்கே போனேன்னு? ஆமாம், சொன்னா மட்டும் விட்டுட்டு தான் மாதிரி வேலை பார்ப்பாங்க. சரி, வாய்க்குள்ளே முழங்குற, கேட்டதுக்கு பதில சொல்லுடி. ம் சொல்லிட்டு போகலான்னு நினச்சி தேடினேன், உன் ஆளை காணலை, அதான் கிளம்பிட்டேன். இந்த வீட்டுக்குள்ளே என்ன காணலை, எங்கெல்லாம் என்ன தேடினேன்? ரூம் விட்டு வெளியே வந்து பார்த்தேன், ஒன்றும் காணலை, அதான். ஏய் வெண்பக்கா பத்தியடி, இது நம்ம சொல்லியிருக்கணும், நம்ம தொழி உறிஞ்சிருக்கும், நமக்கு பேசக்கூட வாய்ப்பு தர மாட்டாங்க.
ம், வெண்பக்கா பத்தியடி, அதுக்கு தாண்டி அவ இழுத்து இழுப்புக்கெல்லாம் போறேன். என்னம்மா இங்கே தானே போனேன் குளத்துக்கிட்ட, வேற எங்கேயா எவனையும் கூட்டின்னு ஓடு போன மாதிரி தான். பண்ணாலும் பண்ணுவேடி, உன் வாய் எப்படி? ஆமா பண்றாங்க பண்றாங்க போமா. தெனாவட்டா பேசுற பத்தியா? பார்த்தேன் பார்த்தேன், இந்த வார்த்தையை நம்ம சொல்லிருக்கணும், நம்ம செவிலு பேர்ந்துருக்கும். சரிக்கா விடு விடு, சின்ன பிள்ளை, நீயும் அவளுக்கு மல்லிக்கட்டு நிக்க பாரு. இவ்வளோ சின்ன பிள்ளை என்ன பேச்சு பேசுறான்னு பாரு. அவங்க அப்பாவுக்கு யார் பதில் சொல்லுவா? ஆ, அவங்க அப்பா இவ்வளோ ஒரு நேரம் காணலைனாலும் அவர் என்கிட்ட சண்டைக்கு வராரு, நான் என்ன பண்ண முடியும்? அதான் எங்க புரியும் சொல்லிட்டு போறது தப்பா, அதுக்கு என்ன பேச்சு பேசுறா? போமா சும்மா நொய் நொயின்னு ஏதாவது கேட்டுட்டே இருக்குது. என்னம்மா சமைச்சிருக்க பசிக்கு? இந்த பார்த்தெல்லாம் எப்படி? ஆமா இப்போ நான் ஒன்று சொல்லுவேன், நீ எனக்கு இதுதான் வேணும்னு கேட்ப, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, சமைச்சு தந்துடுதேன். என்னம்மா இன்னும் சமைக்கலையா? எனக்கு பசிக்கு. ம், நான் சமைச்சிட்டேன், சாம்பார் பொரியல் அப்பளம் சாதம் இருக்கு, போய் சாப்பிடு போ. என்னம்மா ஒரு சிக்கன் மட்டன் கூடயா இல்லை? ம், சிக்கன் தானே, நைட்டுக்கு சமைச்சு தரேன், இப்போ இருக்கிறத சாப்பிடு போ. ஆமாம் ஆமாம், அவள் கேட்ட உடனே எல்லாம் அவளுக்கு ரெடியாக போயிடும், எனக்கு மட்டும் ஒன்றும் கேட்டாலும் கிடைக்காது. அவளுக்கு என்ன சமைக்கிறீங்களோ அதை நான் சாப்பிடணும். நல்லா வருவீங்கம்மா நீங்கள், வராமல் பிடிச்சவளே. நான் அக்காடி. இந்தா ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, இதுக்கு தான் இவ்வளோட்ட கேட்கறதே கிடையாது. சரிக்கா விடு விடு, இனி எத்தனை வருஷம் இருப்பாங்க, விடுங்க விடுங்க. ஆமாம் ஆமாம், அதனால தான் அவள் எது கேட்டாலும் சமைச்சு கொடுக்க வேண்டியதாக இருக்கு. மாமியார்ட்ட போன இவ கேட்கறது கிடைக்குமா இல்லையா எப்படின்னு தெரியாதுல்ல. அதான் மருமகளாக போயிட்டாலே அவங்க சொல்லுக்கு தானே நம்ம ஆடணும். இந்தா அம்மா மாமியார் புராணத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மா ஏம்மா சும்மா மாமியார் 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 என்ன ரெண்டு கொம்பா இருக்கு? ம், மாமியார் வீட்டுக்கு போவல்ல அப்போ தெரியும். ஏன் நம்ம பாட்டி என்ன உன்னை கொடுமையாப்படுத்துது? ஆமாம் ஆமாம், உன் பாட்டி தானே இப்போ எங்கே எந்த ஊர் வம்பை இழுத்துட்டு இருக்கோ யாருக்கு தெரியும். அப்படியே தப்பாமல் உன் பாட்டி மாதிரியே வந்து பிறந்திருக்க. அது என்னமோ உண்மைதாக்கா, அப்படியே மாமியாரை உரிச்சு வச்சு பிறந்திருக்கா. ம், பாட்டி மாதிரி தான் பிறக்க முடியும், உங்களை மாதிரியா பிறக்க முடியும்? ஆமாம் ஆமாம், உனக்கு உன் பாட்டி தர செல்லத்துல தானே நீ ஆடிட்டு இருக்க. ஆனால் எனக்கு என் பாட்டிக்கு ஒத்து போவாதடி, இவளுக்கு நல்லா ஒத்து போகும். ஆனால் என் பாட்டி என்னமோ அவளுக்கு செல்லம் கொடுக்கும் தெரியுமா, ஆனால் என்ன கண்ணில் மட்டும் காண விடாது. அது பாட்டி அப்படி தாண்டி என்னையும் தான். ம், அது ஏன் பாட்டி? அது உன் பாட்டி தான், நீயே வச்சுக்கோ. ஆமாம் ஆமாம், என் பாட்டி எனக்கு பார்த்துக்க தெரியும். அது என்னமோ தெரியல, மாமியாருக்கு இவள்னா உயிர். இந்த ரெண்டாவது மலர் இருக்கால, கண் நாமத்தில் காண விடாது, ஆனால் இவளை மட்டும் தூக்கி வச்சு கொஞ்சம் அவ. விடுங்கக்கா விடுங்கக்கா, மூத்த பேத்தியாச்சே, அதுவும் அவங்கள மாதிரியே பிறந்திருக்கா, விட்டா கொடுப்பாங்க, இவள்னா அவளுக்கு செல்லம். ஆமாம் சித்தி, உங்க சீமை புத்திரம் எங்க? ஆகா அண்ணங்காரன் சோழி தீந்தான். எங்கடி போனாவன்? ரெடி பசங்க கூட கிரிக்கெட் விளையாட போயின்னு போனான், இவட்ட மாட்டினா செத்தான். இந்த அவனை தேட்டால அவன் சோழ முடிஞ்சு அவன் அப்பவுமே பசங்க கூட கிரிக்கெட் விளையாட போயிட்டான். இவன்ட்ட மாட்டிட்டு என்ன பாடுபட போறானோ. அவன் எங்க காலேஜ் முடிச்சு ஒரு வருஷம் ஆகுது, இன்னும் வேலைக்கு போகாம எங்க போனாவன்? அக்கா அவன் பசங்க கூட கிரிக்கெட் விளையாட போயிருக்கான். கிரிக்கெட் விளையாட போயிருக்கான் அவன் என்ன சின்ன நொல்லை நினைப்போ, அவனை உடனே கூட்டிட்டு வா. இன்னைக்கு செத்தான் அவன். ஐயோ என் பிள்ளை வேற காப்பாற்றணுமே, எப்படி உங்களை தான் வருவான் பெரியம்மா பெரியம்மா காப்பாற்றுங்கன்னு. காப்பாற்றுங்க, எனக்கு தெரியாது, இவட்டெல்லாம் என்னால் வாங்கி கட்டிக்க முடியாது. நீங்களாச்சும் அவனாச்சு இவளாச்சு. இப்போ அவன் உடனே வீட்டுக்கு வந்து ஆகணும், அவனுக்கு ஃபோன் அடிங்க. ஏய் என்னடி, அவன் ஆம்பளை பையன், நாலு இடத்துக்கு போவான், உனக்கு என்னடி, உள்ள போ. சும்மா என் பையனை மிரட்டிட்டே இருக்குது. ஆமா ஆமா நல்லா மிரட்டுறாங்க, வரட்டு இன்னைக்கு அவனுக்கு காலை உடச்செடுத்தாரேன். சப்பா அக்காவை பிறந்துட்டு நம்மள எல்லாரும் படுத்துற பாட பாரு. ஆமாம்மா அவனை விடாத, அக்கா கொடுக்குற செல்லம் தான் அவனுக்கு. ஏய் வசந்தி சும்மா இரி, என் பிள்ளை ஒன்றும் சொல்ல வேண்டாம், அவன் நல்ல பையன். ம் நல்ல பையன், அவனை முதல்ல வர சொல்லுமா. அவன் வருவான் வருவான், நீ உள்ள போய் ட்ரெஸ்ஸை மாத்து போ, ஈரத்தோட நிக்கிங்க போங்க, மூணு பேர் போய் ட்ரெஸ்ஸை மாத்துக்க போங்க. நான் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு இப்போ வருவேன், அவன் வீட்டில் இருக்கணும், இல்லை அவன் எங்கே விளையாடானோ அங்கே நான் போவேன்.
போனாலும் போவ, அவனை வர சொல்கிறேன் போ. பாரு, வந்ததுக்கப்புறம் என் பிள்ளை ஏதாச்சும் சொன்னேன் அப்புறம் தான் இருக்கு. வரட்டு, நான் பார்த்துக்கிறேன். ரெண்டு அரியரை கிளியர் பண்ணிட்டு வேலைக்கு போன்னு சொன்னா விளையாடியா போயிருக்கான், வரட்டு. ஐயோ என் பிள்ளை பாவம், நீ வட்ட மாட்டிட்டு என்ன பாடுபட போறானோ. எப்படியாவது என் பிள்ளை காப்பாற்றணும். அக்கா அத்தா வந்தியாச்சுன்னா அவன் செத்தான். ஆமாடி ஆமாம், இவளும் அப்பாவும் சேர்ந்து என் பிள்ளைய படாத பாடுபடுத்துவாங்க. ம் இப்போ மாமியார் எங்க? மாமியார் இருந்தால் அவனை காப்பாற்றிடுவாங்களே. ம் மாமியார் தானே. ஆமாம் ஆமாம், மாமியார் இருந்தால் காப்பாற்றிடுவாங்க. இப்போ மாமியார் ஆளை காணுமே, எங்கே இருக்காங்கன்னு தெரில. ம் இன்னைக்கு அவன் நிலமை அவ்வளோதான். நான் போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வரேன், வீட்டில் இருக்கும் இல்லை அவ்வளோதான். போ போ, வருவான் வருவான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய்.